மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி வட்டம் வேப்பங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் விடுதலை கட்சியினுடைய மதுரை தெற்கு மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் லிங்குசாமி அவர்களுடைய மகன் காளையன் அவர்களை படுகொலை செய்த சாதி வெறியர்களை வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து தலைப்படுத்த கோரி இங்கு எழுச்சி எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய அண்ணன் மக்கள் விடுதலை கட்சியினுடைய தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சூகா முருகவேல்ராஜன் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு அண்ணன்கள் அபி சுரேஷ், ரவி, பாண்டி மல்லர், விஜயன் உள்ளிட்டோர்களே, வரவேற்பு உரையாற்றியிருக்கக்கூடிய அண்ணன் சரவணகுமார் அவர்களே, எனக்கு முன்பாகவும் எனக்கு பிறகும் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன உரை ஆற்றக்கூடிய பல்வேறு இயக்கங்களைச் சேர்ந்த தலைவர் பெருமக்களே, தமிழர் தேசிய கழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் திலகர் அவர்களே, மாநில இளைஞரணி செயலாளர் தம்பி ராஜாராம் அவர்களே, மதுரை வடக்கு மாவட்ட செயலாளர் தம்பி பூபதி பாண்டியன் உள்ளிட்ட நிர்வாகிகளே, இந்த எழுச்சிமிகு ஆர்ப்பாட்டத்தை மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்க்கின்ற பணியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் T K V Rajas, Veerathamizhan media உள்ளிட்ட யூடியூப் சேனலை சேர்ந்த சகோதரர்களே, இங்கே திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய என் அருமை சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நண்பகல் நேர வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நண்பர்களே, தம்பி காளையன் அவர்கள் கம்மாயில் பிணமாக கண்டெடுக்கப்பட்டு அவருடைய உடல் பிணக்கூராய்வுக்காக மருத்துவமனையில் அறையில் கிடத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அவருடைய மரணத்தை சந்தேக மரணம் என்கிற அடிப்படையில் ஒரு முதல் தகவல் அறிக்கையை காவல்துறை பதிவு செய்திருக்கிறது. இந்த தம்பியினுடைய மரணத்திற்கு முன்பாக இந்த மரணத்திற்கு முன்பாக ஏதேனும் முன் விரோதங்கள் இருக்கிறதா என்கிற அடிப்படையில் தம்பி காளையன் அவர்கள் அந்த ஊரை சேர்ந்த ஒரு அகமுடையர் சமூகத்தை சேர்ந்த பெண்ணை காதலிப்பதாக அது சம்பந்தமாக காவல் நிலையம் வரை சென்று ஒரு சமரசத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றனர். அந்த சமரசத்திற்கு பிறகுதான் ஒரு நான்கு நாட்களில் ஏறத்தாழ எட்டாம் தேதி அந்த சமரசம் முடித்து செய்து வைக்கப்பட்டிருக்கிறது காவல்துறையினரால். அவர் பதிமூன்றாம் தேதி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நான்கு நாட்களில் இந்த நான்கு நாட்கள் இடைவெளி இடைவெளியில் அவர் கொல்லப்பட்டிருக்கிறார். ஆனால் காவல்துறையினர் அந்த தம்பியினுடைய உடலை பிணக்கூராய்வு செய்ததில் உள்காயமோ வெளிக்காயமோ எதுவும் இல்லை, வேற விஷம் சாப்பிட்டு அருந்து தற்கொலை செய்து கொண்டதற்கான ஆதாரம் எதுவும் இல்லை என்று பல்வேறு விஷயங்களை சுட்டிக்காட்டி இன்று வரை அந்த விசாரணையில் அந்த வழக்கில் மேற்கொண்டு எந்த நடவடிக்கையும் இல்லாமல் இருக்கின்றது. நேற்றைய தினம் நடந்த போராட்டத்திற்கு பிறகு மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை அண்ணன் முருகவேல்ராஜன் உள்ளிட்ட முக்கிய முக்கியமானவர்கள் எல்லாம் சந்தித்து பேசுகின்ற பொழுது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கொலை அப்படி என்பதற்கான எந்த ஆதாரமும் இல்லை, அப்படி இருந்தால் கொடுங்கள் என்று சந்திக்கு சென்ற நம்மிடமே கேட்டிருக்கின்றார். பொதுவாக தமிழ்நாட்டில் போடப்படக்கூடிய எந்த வழக்கிலும் உரிய ஆதாரங்களை தேடி திரட்டி கொண்டுதான் இந்த முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட வேண்டும் என்கிற அவசியமும் இல்லை, சட்டம் அப்படி சொல்லவும் இல்லை, யதார்த்தத்தில் அப்படி நட நடக்கவும் இல்லை. எஃப்ஐஆர் என்பது ஒரு குற்ற சம்பந்தமாக கிடைக்கக்கூடிய ஒரு முதல் தகவல். அந்த முதல் தகவல் பொய்யாக கூட இருக்கலாம், அல்லது முதல் தகவலுக்கு பிறகு அது கூடுதலான செய்திகள் கூட கிடைக்கலாம். அப்படி கிடைத்தால் அதை அடிஷனல் ரிப்போர்ட் என்றோ அல்லது ஆல்டர்னேட் எஃப்ஐஆர் என்றோ நாம் போட்டுக்கொள்ளலாம். இது முதல் தகவல் அறிக்கையை கூட இந்த கொலை வழக்கில் சந்தேக மரணம் என்று போட்டு வைத்துவிட்டு இன்று வரை எந்த விசாரணையும் நடத்தாமல் அப்படியே வைத்திருப்பது என்பது இவர்கள் ஒரு நான்கு நாளைக்கு கத்துவார்கள், அதன் பிறகு உடலை வாங்கி அடக்கம் செய்து விடுவார்கள் என்கின்ற ஒரு காவல்துறையுடைய ஒரு மெத்தன போக்கு என்றுதான் நான் நினைக்கின்றேன். நான் விசாரித்த வகையில் தென் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள், தலைவர்கள் குறிவைத்து படுகொலை செய்யப்படுகிறார்கள். இதற்கு பிறகு இந்த இந்த கொலைகளுக்கு பின்னால் பல நெட் நெட்வொர்க் பல பேர் பின்னணியாக இருக்கின்றார்கள், சங்கிலி தொடராக இருக்கின்றார்கள் என்று ஒவ்வொரு கூட்டங்களின் வாயிலாக நான் தொடர்ச்சியாக கூறி வருகிறேன். தமிழக முதல்வரை பொறுத்தவரை தினந்தோறும் திராவிட மாடல் ஆட்சி, அனைத்து மக்களுக்குமான ஆட்சி, இந்த நடைமுறையே சாட்சி என்று தொடர்ச்சியாக வசனங்களை பேசிதான் வருகிறார்களே ஒழிய குற்றவாளிகள் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை.
சமீபத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முன்னாள் மாநில செயலாளர் தமிழ்நாட்டில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி இருக்கிறதா என்று ஒரு கேள்வி கேட்டார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திராவிட மாடல் ஆட்சியில் கூட்டணியில் இருப்பவர்கள். அதே போன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி திராவிட மாடல் ஆட்சியில் கூட்டணியில் இருப்பவர்கள். விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய கொடியை மதுரை மாவட்டத்தில் இங்க எரிச்சநத்தம் என்று நினைக்கிறேன், அந்த கிராமத்துல கொடியேற்ற முடியல. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து கொடியேற்றி விட்டுட்டு போறாரு, உடனே அதை இறக்குறதுக்கு முயற்சி பண்றாங்க. கிராம நிர்வாக அலுவலர் மீது சம்மன் கொடுத்து அவர்களை பணியிட நீக்கம் செய்யறாங்க. அப்ப சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நடவடிக்கை எடுப்பது ஒரு பக்கம், கூட்டணி கட்சியில இருக்கக்கூடியவர்களே வெதும்புகின்ற வகையில், பொறுமுகின்ற வகையில், கண்டிக்கின்ற வகையில் இந்த ஆட்சியினுடைய லட்சணம் இருந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு அண்ணன் ரவிக்குமார் அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தையை சேர்ந்த அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் தான் நடத்துகின்ற பத்திரிகையிலே ஒன்று தலையங்கமாக குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ் பொதி என்கிற பத்திரிகையில், திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டில் பட்டியல் சாதியினர் மீதான வன்கொடுமை என்பது மூன்று மடங்காக உயர்ந்திருக்கிறது. இது புள்ளி விவரமாக எடுத்து அவர் எழுதியிருந்தார். அது மட்டுமல்ல, அதை தடுப்பதற்கான விழிக்கண் குழு மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் சம்பிரதாயத்துக்காகவே கூடப்படுகிறது, அதில் உருப்படியான எந்த நடவடிக்கையும் இல்லை என்று குறிப்பிட்டிருந்தார். அது போன்றுதான் இன்றைக்கு களத்தில் நிலவரங்கள் இருக்கின்றன. தம்பியினுடைய இந்த வழக்கில், காளையன் அவர்களுடைய இந்த வழக்கில் என்னுடைய நான் விசாரித்த வரையில் முதலில் காவல் கள்ளிக்குடி காவல் ஆய்வாளரை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும். எட்டாம் தேதி அவர் முறையாக நடவடிக்கை எடுத்திருந்தால், சமரசம் செய்யாமல் இருந்திருந்தால் தம்பி காளையன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்க மாட்டார். காவல்துறையினுடைய சமரசமும் அதன் பிறகு அந்த பெண்ணினுடைய குடும்பத்தினருக்கு அவர் கொடுத்த ஊக்கமும் தான் இந்த கொலை செய்யும் அளவிற்கான அவர்கள் துணிந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த வழக்கில் காவல் கள்ளிக்குடி காவல் ஆய்வாளரை முதலில் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும். அதன் பிறகு அந்த பெண்ணினுடைய குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு அம்மையார் தொலைபேசியில் கூறியதாக சொன்னார்கள், சமரசத்திற்கு பிறகு நாங்கள் இந்த விஷயத்தை பெரிதாக்க விரும்பவில்லை, ஆனால் எங்களை சேர்ந்த சிலர் அந்த பையனை கொலை செய்வதற்கு திட்டமிடுகிறார்கள் என்று சொன்னார்.
அந்த பெண்மணியையும் இந்த வழக்கில் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும். அந்த தம்பி காதலித்த பெண்ணினுடைய தகப்பனாரையும் இந்த விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும். இந்த மூவரையும் கொண்டு வந்தால் இந்த வழக்கில் அடுத்த கட்டமாக இதில் உண்மையான குற்றவாளிகள் யார் என்பதையும், தம்பி காளையனிடமிருந்து பறித்து சென்ற அந்த செல்பேசியையும் ஆய்வுக்கு உட்படுத்துகின்ற பொழுது இதுல யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்ற விவரம் வெளியே வரும். அது மட்டுமல்ல, இந்த குற்றவாளிகளுக்கு பின்னால் காவல்துறையை மேற்கொண்டு உண்மையான நேர்கோட்டில் விசாரணையை முன்னெடுத்து செல்ல விடாமல் தடுக்கின்ற சதிகாரர்களாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மதுரை மாவட்டத்தில் ஒரு உயர்மட்ட பொறுப்பாளரும் அமைச்சருமான சிலர் இந்த வழக்கை ஊத்தி மூடுவதற்காக காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட விடாமல் தடுக்கின்றார்கள் என்று தகவல் கிடைக்கின்றன. நிலைமை இப்படி இருக்கின்ற பொழுது இந்த வழக்கை உள்ளூர் காவல் அதிகாரிகள் விசாரித்தால் அந்த விசாரணை என்பது உண்மையானதாக, நேர்மையானதாக, வெளிப்படையானதாக இருக்காது. உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்பட மாட்டார்கள். எனவே இந்த வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்ற வேண்டும். உண்மையாக, நேர்மையாக மீண்டும் மறு பிரேத பரிசோதனை நடத்தி உண்மையான குற்றவாளிகளை வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் என்று தமிழர் தேசிய கழகத்தின் சார்பில் இந்த நேரத்தில் முன்வைத்து, இந்த வழக்கில் உண்மை குற்றவாளிகள் கைது செய்யப்படுகின்ற வரை இந்த போராட்டத்தை அண்ணன் முருகவேல்ராஜன் அவர்கள் விரிவாக்குவதற்கும் எந்த அளவுக்கு திட்டமிடுகிறார்களோ அத்தனை நிகழ்விலும் போராட்டங்களிலும் தமிழர் தேசிய கழகம் உடன் நிற்கும் என்று கூறி வாய்ப்புக்கு விடை வாய்ப்பு கொடுத்த அண்ணன் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.